மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த 2025 மீனராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கிற குரு மே மாதம் அன்னைக்கு, மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு அவர் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நாலாம் இடம் சுகஸ்தானம், 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. 10ஆம் இடம், 12ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு எதிரிகள் அற்ற சூழ்நிலை அமைகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க, உங்கள் குடும்ப எதிரிகளாக இருக்கக்கூடிய நபர்கள், உங்கள் வாழ்க்கையில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, உங்கள் வேலை விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சியில் உங்கள் பிஸ்னஸில் எதிரிகளாக இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாம் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகக்கூடிய நேரம் வந்து விட்டது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுடைய குடும்பத்தினரின் சப்போர்ட் மூலமாக, வாழ்க்கை துணையின் சப்போர்ட் மூலமாக நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஃபாரின் போகணும், வேலை விஷயமா மட்டும் இல்லைங்க, நீங்கள் டூர் போகிறதுக்கோ இல்லை பிஸ்னஸ் விஷயமா நீங்கள் வெளியில் போகிறதுக்கோ, உங்கள் வியாபாரத்தை புதுசாக விரிவுபடுத்துறதுக்கோ இல்லை ஃபாரின் பிஸ்னஸை இங்கே இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரத்துக்கோ, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் நாலாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு மே மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும். இந்த நாட்களில் ஒன்றா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு ஏற்ப மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா இந்த முதல் 6 மாதம் மே மாதத்துலேருந்து அக்டோபர் மாதத்துக்குள்ளார இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். அதாவது இடமாற்றம் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தோட வேற ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போகிறது, இல்லை வேற ஒரு வீட்டுக்கு சொந்த வீடு வாங்கிட்டு போகிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 2025 பிப்ரவரிக்கு அப்புறம் ஜூன் மாதத்துக்குள்ளார 2026 between February and June மீண்டும் ஒரு வாய்ப்பு வரும். அந்த சமயத்தில் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்புகள் வருது. சிலருக்கு ஏற்கனவே வேலை போயிருந்ததுன்னா இப்பொழுது அந்த வேலை வாய்ப்பை மீண்டும் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். You will grab the opportunity. அதாவது சில இடத்துல வந்து நீங்கள் புடுங்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, புடுங்கிட்டு வந்து வேலையை புடுங்கிட்டு வருவீங்க. You will try to grab it. அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தைரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை வருது. சொத்து சேர்க்கை ஏற்படும். அதாவது நான்காம் இடம்ங்கிறது வந்து சுகஸ்தானம் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வீடு, மனை, வண்டி, வாகனம், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், தங்க நகைகள் போன்ற விஷயங்கள் இதெல்லாம் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுக்கு உண்டான முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் தங்களுடைய மேல் படிப்புக்கு உண்டான முயற்சியில வெற்றி அடைவார்கள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வியாபாரத்தில் ஒரு மந்தத்தன்மையை கொடுத்திருந்தாலும் தைரியத்தை கொடுப்பாரு சனி பகவான். அதாவது எப்படின்னா ஓவர் தைரியத்தை, கான்ஃபிடென்ஸை கொடுப்பாரு. அதனால சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். அது உங்களை வியாபாரத்தில் புதிய முயற்சியில் ஈடுபட்டு புதிய பிஸ்னஸை துவக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். சிலருக்கு வேலையில் இழப்பை ஏற்படுத்தும், சிலருக்கு வேலையில் சேர்க்கையை ஏற்படுத்தும்.
எதிரிகள் விலகுவார்கள்னு சொன்ன, எதிரிகள் அப்படின்னு சொன்னால் அஃபீஷியல் எதிரிகள் மட்டும் இல்லை, பர்சனல் எதிரிகள், மறைமுக எதிரிகள், உங்களுக்கு யாரெல்லாம் உங்களை வந்து கவிழ்த்தணும், உங்களை கீழே தள்ளணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகுவார்கள். தொழில் வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணாலும் சரி, சொந்தமாக வியாபாரம் பண்ணாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு டெம்பரவரி ஸ்நாக்னஸ் கிடைக்கும். அந்த டெம்பரவரி ஸ்நாக்னஸ் எப்போ கிடைக்கும்னா 2026 ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான். அதுக்கு காரணம் சனி பகவான், குரு பகவான் கிடையாது. உங்களுக்கு இப்பொழுது வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. வெளியூர் மாற்றம் ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூருக்கு போவாங்க, குடும்பத்தை விட்டு வெளியூருக்கு போவாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. இதற்கு காரணம் உங்களுக்கு, இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் உங்கள் வேலை தான். அஃபீஷியல் என்விரான்மெண்ட்டு மாறுறதுக்கு உண்டான நேரமாக இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு பணப்புழக்கத்தில் இருந்த தடைகள் விலகும். ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு சனி பார்வை இருந்தது. இப்போ இரண்டாம் இடத்தை சனி பார்வையை விட்டு விலகிறாரு. வேலை இழப்பு ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் மீண்டும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்து அதன் மூலமாக வருமானத்தை கொடுப்பார். பட் என்ன ஒரு விஷயம்னா, உங்களுடைய குழந்தைகளுக்காக சில அதிகப்படியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அக்டோபர் வரைக்கும். அக்டோபருக்கு மேலே ஐந்தாம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிறதுனால இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் வெற்றி அடைவார்கள். இந்த ராசியில பிறந்த குழந்தைகளின் படிப்பில் முன்னேற்றம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, உங்க நண்பர்கள் விஷயத்தை இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் நட்பு வட்டத்தை ஆராய்ந்து செயல்படுத்துவது நல்லது. யார் நல்லவன் யார் கெட்டவங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அனுபவம் பேசணும், அனுபவத்தை பார்த்து வராது. அப்பா அம்மா கிட்ட பேசணுமா, இந்த மாதிரி இவன் இந்த பையன் என்கிட்ட பேசுகிறாம்மா, ஆனால் பேசுறது எனக்கு பிடிக்கலம்மா, இந்த பொண்ணு என்கிட்ட பேசுறது வந்து அவள் வந்து அவங்க கூட ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி பேசுகிறா. இதெல்லாம் அப்பா அம்மா கிட்ட தான் பேச முடியும், வெளியாள்கிட்ட பேசவே முடியாது. நீங்கள் அப்பா அம்மாவை நம்பாமல் வேற யாரை நம்பினாலும் முட்டாள் நீங்கள் தான். அதனால் தைரியமாக நீங்கள் உங்களுடைய பர்சனல் விஷயங்களை அப்பா அம்மாட்ட பேசுங்க. அதே சமயம் நீங்கள் வேலை விஷயமாக எடுத்த முயற்சிகள் இடமாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வேலைக்காக முயற்சி செஞ்சாலும் சரி, இல்லை வேற ஏதாவது வேற படிப்பு சம்பந்தமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரத்திற்காக வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நான் ஆல்ரெடி ஃபாரினில் இருக்கேன் சார், எங்களுக்கு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. நீங்கள் ஃபாரினில் இருந்தாலும் இதுதான் பலன். நீங்கள் வேற ஒரு நாட்டுக்கு போகிறதுக்கோ அல்லது சில பேர்த்துக்கு சொந்த நாட்டுக்கு வரத்துக்கோ வாய்ப்புகள் வருது. தாயாரை சந்திப்பதற்காகவோ அல்லது தாயாரையும் கூட்டிட்டு போகிறதுக்காகவோ வாய்ப்புகள் வருது.
இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி உங்களுக்கு எதிராக இருந்தாலும் இருக்கிறதுலே பார்த்துக்கோங்க, சனி பகவான் ரெண்டு ராசிக்கு வந்து கஷ்டத்தை ரொம்ப ஜாஸ்தி கொடுப்பார். ஃபர்ஸ்ட் தனுசு ராசி, ரெண்டாவது மீன ராசி. ஏன்னா குரு பகவானுடைய ராசி இந்த ரெண்டும். குருவுக்கு ஜென்ம விரோதி இந்த சனி. இன்ஃபேக்ட் சனிக்கு ஜென்ம விரோதி குரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இவங்களுக்குள்ள ஈகோல எங்களை ஏன்டா போட்டு தள்ளுற அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரெண்டு பேர், நீங்கள் ரெண்டு ராசிக்காரங்களும் கஷ்டப்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தையும் குறிக்கும். நாலாம் இடம்ங்கிறது வந்து ஆறாம் இடத்திற்கு லாபஸ்தானம். அந்த இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில், அதாவது கடன் சார்ந்த லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். கடனை அடைப்பதன் மூலமாக லாபத்தை ஏற்படுத்துகின்றது. கடன் அடைபடுறதுனால வருமானம் வந்தால் தான் ஏற்படணும். அந்த வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 2025-26 குரு பெயர்ச்சியில் எந்த பர்சன்டேஜ், அதாவது மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பர்சன்டேஜ்னு பார்த்தா 80%, 80% உங்களுக்கு நற்பலன்கள். குரு சாதகமாக இருக்காரு, சனி சாதகம் இல்லை. ஆனால் சனி கூட கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அவர் கெடுதல் கொடுத்தா கூட அதுவும் நல்லதாக இருந்தாலும் அங்கே 65% கூட உங்களுக்கு இங்கே 80% ஈக்குவலாக ஆகிற மாதிரி தான் இருக்குது. இந்த 2025-26 வரக்கூடிய குரு பெயர்ச்சியில், அதாவது அதிசார பயிற்சி, வக்கர பயிற்சி உள்பட உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா ரெண்டு விதமான பரிகாரம். ஒன்று அம்பாளுக்கு உண்டான, அதாவது துர்க்கைக்கு உண்டான பரிகாரம். ரெண்டாவது பெருமாளுக்கு உண்டான பரிகாரம். துர்க்கை எதிரிகளை வெல்வதற்கு, பெருமாள் உங்களுக்கு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவதற்கு துர்கா சப்தஸ்லோகியை சொல்லிண்டு வாங்கோ, உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை விலகும். அடுத்தது பெருமாளுக்குண்டான வழிபாடு. பெருமாளை எப்படி வணங்கணும்னா, ஒவ்வொரு புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றுங்கள் அல்லது அந்த தாமரப்பூ மாலை. இந்த தாமரப்பூ மாலை கொஞ்சம் காஸ்ட்லி தான், இல்லைன்னு சொல்ல. அப்படி இல்லை அப்படின்னா ஏலக்காய் மாலை, ஏலக்காய் மாலை, துளசி மாலை, இல்லாட்டி தாமரப்பூ மாலை. இதில் துளசி மாலை மட்டும்தான் சீப்பு, ஏலக்காய் மாலையும் காஸ்ட்லி, தாமரப்பூ மாலையும் காஸ்ட்லி. இது உங்களுடைய சௌகரியத்தை ஏற்படுத்திக்கிற மாதிரி. நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு வந்து பணம் இல்லை, நான் பணமே இல்லை சார், நான் நடு ரோட்டில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறவாளுக்கு நம்ம பரிகாரம் சொல்லணும்ல. அவளுக்கும் கஷ்டம் இருக்கும்ல. நான் எல்லா மனுஷனுக்கும் நடு ரோட்டில் இருக்கிறவனுக்கு கூட என்னென்னா, என்னைக்காவது ஒரு நாள் நான் ஒரு வீட்டில் வாடகை வீட்டிலேயாவது தங்க மாட்டேனா, சொந்த வீட்டிலேயாவது தங்க மாட்டேனா அப்படிங்கிற ஆசை இருக்கும். அவளுக்கும் சேர்த்து ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், வார வாரம் வெள்ளிக்கிழமை தோறும் சப்போஸ் ஏலக்காய் மாலை, துளசி மாலை, இல்லாட்டி தாமரைப்பூ மாலை, இது மூணு உங்களால் சாத்த முடியல அப்படின்னா ஒரு 100 கிராம் ஏலக்காய், 10 கிராம் ஏலக்காய், 100 கிராம் கூட இல்லை, 10 கிராம் ஏலக்காயை வாங்கி அந்த பெருமாள் கோயில் பட்டர்கிட்ட கொடுத்து இந்த 10 கிராம் ஏலக்காயை உங்களுடைய நைவேத்தியத்தில் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய தளிகையில் பயன்படுத்தி அந்த பெருமாளுக்கு அந்த தளிகையை சேர்த்துருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கோ. உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரித்து, ஏன்னா வாசனை திரவியங்களை கொடுக்குறேள், இதுக்கு மேலே பெருமாள் எங்கே மயங்கிடுவார்? உங்களுக்கு மயங்கித்தான் இருப்பார். ஏன்னா பணத்தை வாரி கொடுக்கறதுல அவர் மட்டும்தான். இதை தவிர இன்னொரு சிம்பிளான பரிகாரம், செலவே இல்லாத பரிகாரம், தினம்தோறும் காலை விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து வர வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் விஸ்தாரஸ்தாவரஸ்தானு பிரமாணம் பீஜமவ்யயம் ஸ்வர்ணபிந்து ரக்ஷோபிய சர்வ வாகீஸ்வரேஸ்வரக ஆகிய இரண்டு மந்திரங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருக்கிற மந்திரங்கள். இந்த மந்திரங்களை சொல்லுங்க. இது எல்லா ராசிக்குமே சொல்லலாம். அப்படி இல்லைன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிஞ்சால் இன்னும் பலம் பெறும். அப்படி இல்லைன்னா புருஷ சூக்த மந்திரத்தை பாராயணம் செய்யுங்கள், உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரும்.